Hello friends, welcome to A2K. நான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது paneer butter masala. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். 3 தக்காளி, கொஞ்சோண்டு முந்திரி பருப்பை தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, இஞ்சி பூண்டு கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மேட்டி, கொத்தமல்லி, அரை கப் பால். இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பன்னீரை கட் பண்ணி எடுத்தாச்சு. பட்டர் வந்து தேவையான அளவு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கடாயில் பட்டரை சேர்த்துக்கலாம். பட்டரை சேர்த்து கிராம்பு, ஏலக்காய், பட்டை, இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணியும் நல்லா மசிய வேகணும். இப்போ வதங்குறதுக்காண்டி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கினோன்னே இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஏன்னா தக்காளி வந்து நல்லா மசிய வெந்துருச்சுன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வேக வச்சுக்கலாம். இடையில கிளறி கிளறி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த பன்னீரை வந்து சுடு தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கலாம், ஊற வச்சுக்கலாம். எதுக்கு இந்த ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக வர்றதுக்காண்டி பன்னீர். இப்போ அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே வதக்கி வச்சதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ திருப்பி கடாயில் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்ந்து செய்யும்போது தான் இது நல்லாயிருக்கும். அதனால் பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஏற்கனவே வதக்குனதுனால சீக்கிரம் வெந்துடும். நம்ம கிளறி மட்டும் விட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து 10 மினிட்ஸ் வரையும் கொதிக்க வச்சுக்கலாம். நிறைய டைப்பில் paneer butter masala செய்யலாம். இது வந்து என்னோடய ஸ்டைலில் செய்கிறது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க முந்திரி வந்து பால் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. அதை வந்து நம்ம ஏற்கனவே வதக்குனதில் நம்ம இந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீனியும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்னஸாக இருக்கும். பட் நான் வந்து ஜீனி சேர்க்கலை, முந்திரியும் பாலும் தான் சேர்த்து அரைச்சி இதில் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இப்போ நமக்கு கிரேவி நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு கிரேவியை ரெடி பண்ணிக்கிட்டு பன்னீர் அதில் வந்து ஆட் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், பன்னீர் அதில் ஆட் பண்ணியாச்சு. பன்னீர் சேர்த்தோன்னா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வேக வச்சோம் அப்படின்னா அது ரப்பர் மாதிரி ஆயிரும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அது மிக்ஸ் ஆகி அந்த மசாலாலாம் பன்னீரில் வந்து இறங்குனதுக்கப்புறம் நம்ம கஸ்தூரி மெட்டியும் கொத்தமல்லி இலையும் தூவி இறக்கிற வேண்டியது தான். அவ்வளோதான், சுவையான paneer butter masala ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் தேவைன்னா A2K கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.